அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி கொத்தடிமை பேசுகிறார். கொத்தடிமையை பார்க்க ரேவதி என்ற ஒரு பெண் வந்து, நான் இன்ஜினியர் படிக்கிறேன், பிரபல இந்த மோட்டார் சாதனங்கள்லாம் உதிரி பாகங்கள் செய்யக்கூடிய தொழில் நடத்துகிற மோகன் அவர்களுடைய பிள்ளை நான் அப்படின்னு தன்னை அறிமுகம் செஞ்சுக்கிட்டா. அவளை பார்த்தாலே அறிவுக்களை கொட்டுது, அப்படி இருக்கிறா. சரிம்மா, இப்போ எதுக்கு வந்த என்ன விஷயம்னு கேட்டார். எங்கள் அப்பாவுக்கு கேன்சர் வந்துருச்சு. இப்போது என் தம்பி ஒன்று +2 படிக்கிறான், நான் இன்ஜினியர் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பணமெல்லாம் நிறையா இருக்குது. ஆனாலும் எங்கள் அப்பா இல்லைன்னா எங்கள் வாழ்க்கை என்னாகும்? எங்கள் அப்பாவுக்கு கேன்சருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நிலை, முதல் நிலையிலேயே கொண்டு வந்துட்டீங்க, பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன்லாம் நடந்து முடிஞ்சு கீமோலாம் கொடுத்தாச்சு. நாளைக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி இனிமேல் அது வராது என்ன ஏதுங்கிற நிலவரம் நாளைக்கு தான் தெரியும். மனசு கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பாவுமே பச்சை புடவை காரியத்தான் வணங்குவார். அதான் உங்களை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். எங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னால், சரிம்மா நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே உதவி ஆள் வந்தார். உங்களை ஒரு டாக்டர்மா உங்களை கூப்பிட்றாங்கன்னு சொன்னோடனே வேகையாக போனார். அங்கே கம்பீரமான தோற்றத்தோட பச்சை புடவைக்காரி நின்னா உடனே இவர் போய் காலில் விழுந்து வணங்கினார். வணங்கின உடனே பச்சை புடவைக்காரி சொன்னால், அவ அப்பா மோகன் அவருடைய கர்ம கணக்கு நிறையா இருக்குது, அதை அழிக்கணுன்னா முழுசாக அன்பால் தான் அழிக்க முடியும். நீ போனிய உடனே உனக்கு அந்த கர்ம கணக்கெல்லாம் தெரியும், எப்படி நடக்கணுங்கிறத ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காதில் ஒரு ரகசியம் சொன்னால் பச்சை புடவைக்காரி.
சரின்னு இவர் கேட்டுட்டு ஆஃபீஸ் ரூம்குள்ளே போனார். அங்கே பச்சை புடவைக்காரியோட படம் இருந்தது. அதை பார்த்த உடனேயே அந்த மோகன் சாரோட கணக்கு, கர்ம கணக்கு எல்லாம் இவருக்கு தெரியுது. என்ன அப்படின்னா, மோகனுடைய அப்பா வந்து அந்த தொழிலை நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு உதவியாக நாராயணன் அப்படிங்கிற ஆள் தலைமை பதவியை ஏற்று எல்லா பொறுப்பையும் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கிற பட்சத்து அப்போ எல்லாம் கணினி கிடையாது, வர்த்தகம் எல்லாமே இவங்க எழுத்து வடிவத்தில் தான், நாராயணன் தான் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போது இந்த மோகன்கிறவன் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்து அப்பா தொழிலை ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டால் அந்த நாராயணனுங்கிறவர் எப்போ பார்த்தாலும் அது தப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அது இவனுக்கு பிடிக்கலை, மோகனுக்கு பிடிக்கலை. அப்பா கிட்ட சொன்னான், இவரை வேலையிலேருந்து தூக்குங்க, எதை எடுத்தாலும் குத்தம் குறையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொன்னோன்னே அப்பா சொன்னார், அவன் இவ்வளோ நாள் காலமாக நம்மகிட்ட தான் வேலை பார்த்துக்கணும், நல்லா அறிவாளி கூட, அது அவனை நிலையில் வேலையை நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த மோகன் சொன்னால், அவன் மேலே நிறையா பாரத்தை சுமத்துங்க, எந்நேரமும் திட்டிக்கிட்டே இருங்க, அவனா வாலண்டியராக அந்த வேலையை விட்டுட்டு போயிடட்டும் அப்படின்னு ஐடியா சொன்னான். அப்பாவுக்கு ஐடியா சொன்னான் மோகன்கிறவன். அவரும் அதே போல் நாராயணனுக்கு அதிகப்படியான வேலையை ப்ரெஷரை கொடுக்கவும் குறை சொல்லவும் திட்டவும் அப்படிமா ரொம்ப இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். நாராயணனுக்கு அது கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் பொறுமையாக இருந்தார், வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்படி இருக்கையில் இவங்களுடைய கிளை ஆஃபீஸ் ஒன்றில் ஒருத்தன் 10 லட்சத்தை அடிச்சிட்டான். அடித்த உடனே அது இந்த நாராயணனுங்கிறவன் நல்லா கவனமாக இருந்தால் அதை முதலே கண்டுபிடிச்சிருக்கலாம். அப்போ இவனுமே அதில் பங்காக தான் இருப்பான் அப்படின்னு ஒரு பெரிய பழியை தூக்கி அவன் மேலே போட்டாங்க.
அபாண்டமாக ஒரு பழியை போட்ட உடனே அது சொன்னதே மனசு தாங்காமல் அப்பாவே இறந்து போயிட்டார். மோகனுடைய அப்பாவே நாராயணனுக்கு இப்படி கெடுதல் பண்ணிட்டோமேன்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். அப்பா இறந்த உடனே அந்த நாராயணன் ஆஃபீஸை விட்டு வெளியே போயிட்டான். இனிமேல் இந்த ஆஃபீஸில் நமக்கு வேலை கிடையாதுன்ட்டு வெளியேறிட்டான். அப்படி அந்த லெவலில் மோகன் அந்த தொழிலை எடுத்துக்கிட்டான். ஆக நாராயணன் அப்படிங்கிற ஆளுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்ததுனால அந்த கர்ம வினையானது இப்போது உங்கள் அப்பாவுக்கு கேன்சராக வந்திருக்கு. இப்போ நாளைக்கு ரிசல்ட்டுன்னு சொல்கிற, அப்போது அது நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா நாளைக்கு ஒரு பூங்கொத்து தயார் பண்ணி கொண்டு போ, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போ அப்படின்னு சொன்னார். ஆஸ்பத்திரிக்கு பூங்கொத்தா, என்ன நீங்கள் சொல்கிறீங்க, இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொன்னால், பூ வளையம் போட்டால் தான் தப்புப்பா, பூங்கொத்து கொண்டு போ அப்படின்னு சொன்னார். சரின்னு அவ கேட்டுக்கிட்டு மறுநாள் பூங்கொத்து அது கொண்டு போனான். அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே என்ட்ரு பண்ணையில் ஒரு நோயாளி கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நர்ஸுங்க மாத்திரையை மருந்தை சாப்பிடுங்கன்னு கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவர் நான் கத்திக்கிட்டு இருக்காரு. நான் என்னுடைய மகனும் மகளும் அமெரிக்காவில் இருக்காங்க, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அந்த பிறந்த நாளுக்கு கூட என் பிள்ளைங்க என் பக்கத்தில் வரல, இப்படி இருக்கையில் நான் எதுக்கு மருந்தை சாப்பிட்டு இருக்கணும், நான் வாழ்ந்தானே இருந்தானே, நான் போகிறேன், எனக்கு மருந்தும் வேண்டாம் மாத்திரையும் வேண்டாம்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த நோயாளி. இவ அதுகளுக்கு அது காதில் விழுந்துருச்சு. விழுந்த உடனே அவ மனசு முழுவதும் அன்பு நிறைஞ்சி அந்த கையில் பூங்கொத்து வச்சிருக்கிறா. மனசு ஃபுல்லும் அன்பால் நிறைஞ்சிருச்சு. சல்லுன்னு அந்த அறைக்கு போனால், அங்கிள் உங்கள் மக கூட நான் காலேஜில் படித்தேன், உங்கள் மக நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள், நீ கொண்டு போய் மலர் கொத்து ப்ரெசன்ட் பண்ணு அப்படின்னு சொன்னா, நாளைக்கு வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா, அதனால் நான் இப்போ கொண்டு வந்தேன், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்தா.
அதை கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கோங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. அவளும் ஃபுல்லும் அன்போடு கொடுக்குறா. அவருக்கு உடல் பூரா அன்பு நிறைஞ்சி அந்த வேறு எந்த எண்ணமுமே இல்லாமல், ஏம்மா நீ கொஞ்சம் குனி அப்படின்னு சொல்லி அவ தலையில் கையை வச்சு, நீயும் உன் குடும்பமும் 1000 ஆண்டுகள் நல்லபடியாக வாழ்வீங்கன்னு வாழ்த்திட்டார். சரின்னு வணங்கிட்டு அவ தந்தையை போய் பார்க்க போனான், மோகனை போய் பார்க்க போனான். அங்கே எல்லாம் பெர்ஃபெக்ட், கேன்சரு சிம்டம்ஸே இல்லை, எல்லாமே நல்லா க்யூர் ஆயிடுச்சுமா, ஒன்றுமே நீ பயப்பட தேவையில்லை அப்படின்னு அங்கே டாக்டர் சொல்லிட்டாரு. அப்போ கொத்தடிமைக்கு ஒரு டவுட்டு வந்துருச்சு, என்னம்மா என்ன நடந்தது, எதனால் அவர் இப்படி க்யூர் ஆனார் அப்படின்னு பச்சை புடவைக்காரிட்ட கேட்குறாரு. யார்? நம்ம கொத்தடிமை கேட்குறாரு. அப்போ பச்சை புடவைக்காரி சொன்னால், அந்த பேஷண்ட்டு பூங்கொத்தை வாங்கிக்கிட்டாரே அவர் யாருன்னு நினச்ச, நாராயணன் தான், நாராயணன் தான் நோயாளியாக அங்கே இருந்தார். அவரை குளிர்வித்த உடனே அன்பால் இவ கொடுத்த உடனே அவர் மனதில் இருந்த அந்த வெறுப்பெல்லாம் போய் வாழ்த்தினார்ல, அந்த வாழ்த்து தான் கர்ம கணக்கை சால்வ் பண்ணிருச்சு அப்படின்னு பச்சை புடவைக்காரி கொத்தடிமைக்கு விளக்கம் கொடுத்தாளாம். இதுவும் ஒரு பாலிசி தான். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம தப்பு பண்ணியிருந்தா கூட அதெல்லாம் மறக்கணும்னா நம்ம உள்ளத்தில் அன்புங்கிறத விதைச்சி அதை அறுவடை பண்ணி அன்பாலேயே செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன பாவம் இதுனாலும் பறந்து போகும் அப்படிங்கிறது தான். சரி, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நான் தாரேன் அப்படின்னா, இந்த ரேவதியை மாதிரி நானும் பூங்கொத்தை வச்சுக்கிட்டே அலையணும், எங்கெங்கே யாராருக்கு பூங்கொத்து கொடுக்கணுமோ நான் எல்லாருக்கும் கொடுக்கணும், அந்த வரத்தை எனக்கு கொடுமான்னு சொல்லி காலில் விழுந்தார் கொத்தடிமை. கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டா. நன்றி நேயர்களே.